வணக்கம். காலையிலே நம்ம என்ன பண்ணோம்னா குளிச்சு முழுவிட்டோம். நம்ம பண்ணுறது முதல் வேலை தூங்கி எழுந்தவுடன் காலை கடமையை முடித்துவிட்டு குளிப்பது. குளித்துவிட்டு முருகனை வழிபடுவது தான் நமது முதல் வேலை. தீபம் ஏற்றிட்டோம், சரிங்களா? தீபம் ஏற்றுறோம். தெரியுதா? தெரியுதா தீபம்? அடுத்து இன்னொரு தீபம் ஏற்றுறோம். ரெண்டு தீபம் ஏற்றணும் ஒரு நாளைக்கு. ஒரு தீபம் ஏற்றாதீங்க யாருமே, ரெண்டு தீபம் ஏற்றுங்க. ஆமாம், தீபம் ஏற்றணும் பாருங்க. தீபம் ஏற்றுறேன். மேலே மயில் நடக்குது, சவுண்டு கேட்குதா? டக்கு டக்குன்னு. ஆமாம், என்னை காலையில் எழுப்பி விடுறது தினம் தினம் மயில் தான். ஆமாம், இப்போ தீபம் ஏற்றியாச்சு. இப்போ அடுத்தபடி என்ன பண்ணோம்னா கம்ப்யூட்ரு சாம்பிராணி கொளுத்த போகிறோம். ஓம் முருகா ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறதே ஜெய ஜெய முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறதே ஜெய ஜெய முருகா அப்படின்ற நீங்கள் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பப்பெல்லாம் நீங்கள் சொல்லி வழிபட்டே இருங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறுதே ஜெய ஜெய முருகா அப்படிங்கிற வாக்கியத்தை நீங்கள் எப்போயெல்லாம் சும்மா இருக்கிறீங்களோ, உங்களுக்கு எப்போயெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் அந்த முருகனை சொல்லி நீங்கள் வழிபடுங்க. ஆமாம், பூதுபத்தி கொளுத்தும் போது முருகனுக்கு எப்படி கொளுத்துன்னு பார்த்தோம்னா இப்படி கொளுத்திக்கிறோம், சரிங்களா? இப்படி கொளுத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ணால் கீழேருந்து மேலே வழிபடணும், சரிங்களா? ஆமாம், கீழேருந்து தான் மேலே வழிபடணும் முருகனுக்கு. முருகனுக்கு வந்து எப்படி கீழேருந்து மேலே வழிபடணும். ஆமாம், இப்படி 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 வந்து கொளுத்தி முருகன் பற்றி காட்டும்போது இப்படி கீழேருந்து கொண்டு போகணும் முருகனுக்கு. முருகா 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 முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறுது ஜெய ஜெய முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறுது ஜெய ஜெய முருகா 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 முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சகல காரியங்களும் ஜெய பெறுது ஜெய ஜெய முருகா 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 முருகா. முருகனை வழிபட்டு விட்டு நாம் எல்லோரும் நன்றாக சீமம்.